ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிற ஒரு நன்மைங்கிறது புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த விஷயத்தில் வந்து நம்ம சொல்கிறதுக்கான அவசியத்தை அவங்கக்கிட்ட நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான இதையும் நம்ம சொல்லிடணும். இல்லைன்னா அவங்க நம்மளை வந்து தப்பாக நினச்சிக்குவாங்க இல்லையா அப்படின்னோடனே, இல்லை இல்லை அவங்களாம் அதெல்லாம் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க நம்மளுக்கு. ஏன்னா அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதப்போ நம்ம அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்க தான் பார்த்துக்கணுமே தவிர, அவங்களுக்கு இதில் எல்லாம் விருப்பம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்து முடிவெடுக்கணுமே தவிர, நாங்கள் வந்து அதில் எதுவும் சொல்கிறதுக்கான இதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு வந்து புரியுது, புரியாமல் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் அவசரமாக முடிவெடுக்காமல் கொஞ்சம் யோசித்து நம்ம முடிவெடுத்தனாலே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். யோசிச்சு யோசிக்கிறது யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். யோசிக்காத விஷயங்களை நம்ம வந்து மறுத்து பேச வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்மா, நான் இல்லைங்கலை. ஏன்னா நம்ம முன்னாடியே வந்து இந்த பொண்ணை பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம யோசித்தோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் வந்து அவங்களால இதையெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து ஓவர் கம் பண்ணி போக முடியலை. நம்மளால் இந்த விஷயத்துக்கு சரியில்லை, அந்த விஷயத்துக்கு சரியில்லைன்னு இவங்களை நம்ம ஏன் வந்து காரணம் சொல்லணும்? காரணம் சொல்கிறதுனால எது அவசியமோ அது வந்து சரியாக வராது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதுக்கு அடுத்த விஷயத்த நீங்களே வந்து பார்த்துக்கிட்டு ஒரு முடிவெடுத்துக்கோங்க, முடிவெடுத்துக்கிட்டு எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் பண்ணுங்கள் அப்படின்னோடனே, ஓகே நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட முடிவையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, சரி சரி பார்த்துக்குறோம் இது பண்ணுறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. போக போக உங்களுக்கு அதில் என்ன நல்ல விஷயங்கள்லாம் வந்து சரியாக வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே வந்து முடிவு பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் முடிவு பண்ணிக்கிறதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான், இல்லைங்கள. எல்லாத்தையும் நம்ம வந்து அனுசரித்து நம்ம அடுத்தடுத்த விஷயத்த நம்ம இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது வேணும்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், காரணத்தெல்லாம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து சரியாக வரும் வரல அப்படிங்கிறத அதுக்கான த விஷயத்த நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர, அதுக்கு இடையில நம்மளுக்கெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான், நாங்களுக்கு அதுக்கான இதுங்கிறது நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் அதெல்லாம் வந்து இனிமேல் சொல்லாதீங்க பண்ணாதீங்க, நம்மளுக்கு அதில் வந்து எந்த விஷயங்கள் கிடைக்குதோ அதை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு பண்ணணுமே தவிர, இதுக்கு அடுத்தது விஷயத்தில் நம்ம வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம கொஞ்சம் அவங்களுக்காக நம்ம பேசுகிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நம்ம இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் விடுங்க விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அதை நம்ம வந்து சரி பண்ணிக்க தான் பார்த்துக்கணுமே தவிர எல்லாம் சரி பண்ண முடியலை அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நாங்கள் நினைக்கல, எதாக இருந்தாலும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் பண்ணுறோம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கங்க பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் எங்களுக்கு எல்லாமே வந்து புரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு அந்த காரணத்தை நம்ம வந்து சரி பண்ணிக்கவோ இல்லை அதெல்லாம் நம்மளால் முடியலை அப்படிங்கிறதுக்கு யோசிக்கவோ நம்மளுக்கு டைமுங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்களில் வந்து சரி பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதானே தவிர அதெல்லாம் நம்மளுக்கு சரி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.